ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி போற்றி. ஓம் அதிர்ஷ்டலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிலட்சுமி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க உன் தாய் மகாலட்சுமி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக என்னிடம் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. நீ என்னிடம் என் ஆலயத்திற்கு வந்து கண்ணீர் விட்டு மனதில் இருப்பதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லி இதை எப்படியாவது நடத்தி கொடுங்கள் அப்படி என்று என்னிடம் கண்ணீர் மல்க என்னிடம் வேண்டினாய் அல்லவா? நான் எப்படி உன் வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருப்பேன்? உன்னுடைய வேண்டுதலுக்கான பலன் நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். உனது தவத்திற்கான பலன்தான் இது. எனக்கென செய்த விரதங்களும் எனக்கென செய்த வழிபாடுகளும் ஒருபொழுதும் வீணாகாது. நீ எதை விதைத்தாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய். நீ பல நன்மைகளை செய்தால் உனக்கு வருவதும் நன்மையாக இருக்கும். அதுபோல நீ தீமைகளை விதைத்தால் உனக்கு வருவதும் நிச்சயமாக தீமையாகத்தான் இருக்கும். எனது பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த தீமைகளும் செய்யவில்லை, யாருக்கும் எந்த துரோகங்களும் செய்யவில்லை, யாரையும் ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் யாருடனும் நீ பழகவில்லை. ஆனால் உனக்கு மட்டும் ஏன் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டங்கள், பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று நீ கவலை கொள்ள வேண்டாம். அனைத்துக்கும் முடிவு வரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ சந்தோஷமாக வாழும் காலமும் நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது. நீ விரும்பியது அனைத்துமே நீ விரும்பியபடியே உன் கையில் வந்து அடைய போகின்றது. பல பிரச்சனைகளை நீ கடந்து விட்டாய். வழிகள் எப்பொழுது என்றுதான், ஆனால் வழிகள் எப்பொழுதும் ஒன்றுதான். ஆனால் அதை நீ எதிர்கொள்ளும் விதம்தான் வேறுபடுகின்றது. உதாரணமாக முள் குத்தும் பொழுது கத்துகின்றோம், நாம் ஊசி போடும் பொழுது நாம் தாங்கிக் கொள்கின்றோம் அல்லவா? இரண்டுமே வலிதான். ஆனால் வலி என்றுமே ஒன்றுதான். ஆனால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளவிட்டால் அனைத்தையுமே தூசி போல பறக்க விட்டுவிட்டு உன் இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு என் தங்கமே. உன்னுடைய இலக்கை தடைகளாக இருக்கும் மனிதர்களை முதலில் தூரப்படுத்திவிடு. அனைவரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முழுமையாக புரிந்து கொள். உனக்கு நன்மை செய்தவர்களை மட்டும் புரிந்து கொள். தொடக்கத்தில் புரியாவிட்டாலும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று.
அனைவரையும் புரிந்து கொண்டால் உனக்கு இலக்கை நீ சுலபமாக வென்றுவிடலாம். காலம் போடும் கணக்கை இறைவனால் தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். சொந்தம் பந்தம் நட்பு எல்லாம் எதிர்பார்த்து வருவதில்லை. அனைத்துமே இந்த கடவுளின் அருளால் உனக்கு கிடைப்பது. அதனை தக்க வைத்து கொள்வது உனது பொறுப்பு. உனக்கு உண்மையாக இருக்கும் உறவை மட்டும் நீ உன்னிடம் தக்க வைத்துக்கொள். தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதே. உனக்கு உண்மையாக இருக்கும் உறவுகளை ஒருபொழுதும் விட்டு விடாதே. நீ யாரிடமாவது அவர்கள் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்று அறிந்து கொண்டால் நீயே ஒதுங்கி பழகிக்கொள். அவர்களை காரணங்களை நீ அறிந்து கொள்ள விரும்பாதே. அது உன்னை காயப்படுத்தும் வகையிலே அந்த காரணம் இருக்கும். மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும் பொழுது நீ மனதைரியத்துடன் இருக்கின்றாய். உனக்கே அந்த ஆறுதல் தேவைப்படும் பொழுது மட்டும் உன் மனதைரியம் உன்னிடம் இருப்பதில்லை. எனவே தைரியத்தை வளர்த்துக்கொள். நீ 1000 உண்மைகளை பொய்யாக்கலாம், 1000 பொய்களை உண்மையாக்கலாம். ஆனால் உன் மனசாட்சியை மட்டும் ஏமாற்றவும் முடியாது, பொய்யாக்கவும் முடியாது. எனவே நீ மனசாட்சியுடன் நடந்து கொள். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை செய், உனக்கும் நல்லதே தரப்படும். என் அன்பு குழந்தையே, வாழ்க வளமுடன். தாயே போற்றி போற்றி. ஓம் அதிர்ஷ்டலட்சுமி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.